உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. எங்களோட நாட்டை பொறுத்தளவில், அதாவது இலங்கையை பொறுத்தளவில் புதிய ஜனாதிபதி மாற்றத்துக்கு பிறகு பல்வேறு வகையான நடைமுறைகள் அறிமுகப்படுத்தி கொண்டு வராங்க. இதுல நாளுக்கு நாள் எங்களோட புலம்பெயர் இலங்கையர்களுக்கான நிறைய விடயங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு வராங்க. அதுலதான் இப்போ ஒரு முக்கியமான விடயத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது புலம்பெயர்ந்த இலங்கையர்களுக்கு தேவையான திருமண சான்றிதழா இருக்கட்டும், அதே நேரத்துல பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், இப்படியான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்றதுக்கு அவங்க வந்து ஒன்று தங்களோட நாட்டிலேருந்து இலங்கையை நோக்கி வரணும். அப்படி இல்லாட்டிக்கு தாங்க அங்கே இருக்கிறோம்னு சொல்லி இங்கே கடிதங்கள் எல்லாம் கொடுத்து பெரிய வேலை திட்டத்துக்கு பிறகுதான் இங்கே எடுக்கக்கூடியதா இருக்கும். ஆனால் இப்போ அவர் அந்த நிலையை மாற்றி ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான்னு சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மயமாக்கல்ன்ற ஒரு திட்டத்துக்கு கீழே புலம்பெயர்ந்த இளைஞர்களுக்கு தேவையான இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், அதே நேரத்தில் திருமண சான்றிதழ் போன்ற சான்றிதழ்களை எடுக்கிறதுக்கு நீங்க அங்க இருந்து கொண்டே விண்ணப்பித்து எடுக்கலாம் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 தூதரங்களுக்கு இந்த வெளியீடு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க திங்கட்கிழமையிலிருந்து. கிட்டத்தட்ட 7 தூதரகங்களுக்கு இந்த நடைமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது ஜப்பான், கட்டார், குவைத், மற்றது மிலோனா, டொரண்டோ, மெல்போர்ன் மற்றும் துபாய் என்ற நாடுகளுக்கு தான் இந்த அறிவித்தல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவித்தல்கள் மூலம் பிறப்பு சான்றிதழ்கள், மற்றது திருமண சான்றிதழ்கள், மற்றது இறப்பு சான்றிதழ்களை வந்து தாமதமின்றி பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எதிர்வர்ற காலத்தில் அனைத்து தூதரகங்களையுமே அடங்கி இந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் என்றதையும் அவங்க மகிழ்ச்சியோட அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்படியான ஒரு வசதி வந்தது தெரியாம இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து எல்லாருக்கும் ஒரு தேவையான விடயம். நிறைய பேர் வந்து தங்களோட சான்றிதழ்களை எடுக்கிறதுக்கு சரியா கஷ்டப்படுவாங்க. ஆனா கிட்டத்தட்ட 7 தூதரகங்களை இருக்கிறவங்க வந்து தங்களோட சான்றிதழ்களை நீங்க இனிமே ஆன்லைன் மூலமே எடுத்துக்கொள்ளலாம்ன்றதையும் உங்களுக்கு இந்த காணொளி மூலமா தெரிவித்துக் கொள்றேன். அதே நேரத்துல இன்னொரு விடயம் பார்த்தீங்கன்னா, எங்களோட புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து வடக்குல நிறைய இடங்களுக்கு முதலீடு செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஏன்னா புலம்பெயர்ந்து போன தமிழர்களோட பூர்வீக இடம் தான் எங்களோட வடக்கு. இந்த வடக்குல வந்து நிறைய பேர் வந்து முதலீடுகளை செய்து இந்த வடக்கையும் அபிவிருத்தி அடைய செய்யணும், வடக்குல இருக்கிற மக்களும் கஷ்டங்கள் இல்லாம வாழணும் என்ற எண்ணம் அவங்களோட மனசுல எப்பயுமே இருந்து கொண்டிருக்கு. இங்க நாங்க தொழில் பேட்டைகளை ஆரம்பிக்கிறதன் மூலமா நிறைய மக்களுக்கு வேலை கொடுக்கலாம். வேலைகள் இல்லாம ஒவ்வொரு மக்களும் கஷ்டப்படுற நேரத்துல இப்படியான தொழில் பேட்டைகளை ஆரம்பிச்சா இங்க இருக்கிற மக்களுக்கு வேலைகள் கிடைக்கும் என்றதால இதை நிறைய பேர் புதிய அரசாங்கத்தின் மூலியமா செய்யணும் என்றும் அரசாங்கம் முற்று முழுதா தங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் என்ற ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் இப்ப எங்கட வடக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து இது சம்பந்தமா எங்கட விவகார அமைச்சரோட கதைச்சிருக்கிறாங்களா. இப்படி கிட்டத்தட்ட 5 இடங்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இந்த 5 இடங்கள்ல தொழில்பேட்டைகளை அமைக்கிறதுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் தயாரா இருக்கிறாங்க. தங்களோட முதலீடுகளை கொண்டு வந்து இலங்கையில போட்டு அதுவும் வடக்கு கிழக்கு அபிவிருத்தி செய்யறதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. இதுக்கான பூரண ஒத்துழைப்பை நீங்க தரணும்னு சொல்லி வெளிவிவகார அமைச்சரோட கதைச்சிருக்கிறாங்களாம். இருந்தாலும் இது சம்பந்தமான கிரீன் சிக்னல் கிடைக்கும் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏண்டா எங்களோட நாட்டுல ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம் டொலர் பற்றாக்குறை என்றாங்க. இப்ப டொலர்களை போட்டு இங்க முதலீடு செய்ய வழி கிடைக்க உண்மையாவே நாட்டுல கஷ்டம்ன்றது மாறுமன்றது எல்லாருக்குமே தெரியும். புதிய அரசாங்கம் அந்த ஒத்துழைப்பை தந்தா இங்க இருக்கிற நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கின்றதுனால கண்டிப்பா இந்த வேலை திட்டம் நடக்கணுமன்றதான் எல்லாரோட ஆசையும். மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். இது சம்பந்தமாக ஆட்சியில மாறப்பட்ட அரசாங்கமா இருந்தாலும் சரி, தற்போதைய அரசாங்கமா இருந்தாலும் சரி, நிறைய விடயங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம். தொலைந்த பக்கங்களை தேடுறமெண்டெல்லாம் சொல்றாங்களோ ஒழிய இதுவரைக்கும் எந்த முடிவையும் சொன்னதா தெரியல. ஆனா அந்த இடங்கள்ல உயிரை கொடுத்து தங்களோட உறவுகளை இழந்துட்டு இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். இருந்தாலும் புதிய ஜனாதிபதி வந்து தன்னால முடிஞ்ச அளவுல இதுக்கான நீதியை பெற்று தருவேன்னு சொன்னதுக்கு பிறகு இப்ப மீண்டும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து ஒவ்வொரு விசாரணை சிஐடி ஆஃபீஸில் போய்கொண்டிருக்கு. அந்த வகையில தான் எல்லாருக்கும் தெரியும், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்களாம். அவர் அந்த விசாரணைக்கு பிறகு அவர் வந்து வெளியில என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பழைய அரசாங்கம் இருக்கையே இது சம்பந்தமான முழு விசாரணைகளையும் முடித்து அதுக்கு பிறகு பழைய அரசாங்கம் வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சுட்டு இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு, இருந்தாலும் புதிய அரசு தன்னை வந்து சும்மா கூப்பிட்டு இப்படி விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இருந்தாலும் போக போகத்தான் தெரியும் இங்கே என்னதான் நடக்குது, உண்மையாவே முடிவு வருமா வராதான்றது போக போகத்தான் தெரியும். அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயம், நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சிவஞானம் ஸ்ரீதரன்ட்ட விமான நிலையத்துக்கு செல்லைக்கு, அதாவது கட்டுநாயக்க விமான நிலையத்துல வச்சு பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே நிறைய தரம் விசாரிச்சிருக்கிறாங்க. அதாவது நேற்றைய தினம் இந்தியாவில் நடைபெற இருந்த ஒரு நிகழ்ச்சிக்கு இவர் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்றதுக்கு செல்ல இருந்தாரு. அந்த நேரத்துல தான் இவரை தடுத்து பல மணி நேரம் விசாரித்ததுக்கு பிறகும் இவரால் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ள முடியவில்லையாம். ஏண்டா அவங்க பயண தடை விதிச்சிருக்கிறாங்களாம். இருந்தாலும் பயணத்தை மேற்கொண்டு இவர் விமான நிலையத்துக்கு சென்ற பிறகுதான் இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதே நேரத்துல வடக்குல இருக்கிற இராணுவ முகாம்களை அகற்றதால மீண்டும் வடக்குல நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க போறோம்ன்றத அனுர அரசு வந்து வடக்குல இருக்கிற இராணுவ முகாம்களை எல்லாத்தையுமே அகற்றதால 30 வருடங்களா வடக்குல இருக்கிற மக்கள் எவ்வாறான ஒரு போர் நிலைமையை பயன்படுத்தி வந்தாங்க, அந்த நிலைமை திருப்பியும் வரக்கூடும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதெல்லாம் சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு தெரியாது. இருந்தாலும் அவர் வடக்குல இருக்கிற மக்களை சாடி தான் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறாரு. இன்றைய இந்த காணொலியில முக்கியமா நாங்களோட கதைக்க வந்த விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் வந்து உங்களுக்கு தேவையான இறப்பு பிறப்பு சான்றிதழ்களை இனிமே கிட்டத்தட்ட 7 தூதரகங்கள் மூலம் ஒன்லைன்லேயே விண்ணப்பித்து எடுக்கலாம் என்ற விடயத்தை தான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும்னு வந்தேன். இன்றைக்கு இந்த காணொலியை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மறக்காம உங்களை மாதிரி எல்லாருமே பயனடையணுன்றதுக்காக ஷேர் பண்ணுங்க.